ம்.
இப்ப இது இன்னொரு ரெக்கார்டிங்கா தான் வரும் இல்லையா? மொத மொத பதிவு இதுவும் இது இன்னொரு பதிவா வரும், இரண்டாவது பதிவா வரும்.
அதாவது ரெண்டா முதல் தடங்கல் வந்து அதுவாகவே தொடங்கிருச்சு. அதனால அவங்க ஒரே பதிவாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பட் இது புது பதிவாக தான் தொடங்குது.
ம். பொது மதிப்பீடு ஆஹ், அருமையாக இந்த நெறியாள்கை செய்தாங்க வித்யாலட்சுமி. அவருடைய சிறப்பு எது, எந்த தனி எந்த பணியை செய்தாலும் அதற்கு தயார் நிலையில் வந்து செய்கிறது தான் அவங்களுடைய சிறப்பு. அதே மாதிரி இன்றைய நெ நெறியாள்கையும் அருமையாக தயார் செய்து அருமையாக நடத்தினார்கள். ஆஹ், விழுமியம் என்ற சொல்லை பயன்படுத்துவார்களா என்று என்ற எண்ணம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அதுவே தலைப்பாய் வைத்து அதையே எல்லாரையும் பயன்படுத்தவும் வச்சது சிறப்பாக இருந்தது இன்றைய கூட்டத்தில். அதற்கு பாராட்டுக்கள் ஆஹ், மகேந்திரன் அவர்களுக்கு. ஆஹ், அதேபோல் இன்றைய விழுமியம் என்ற வார்த்தையை அனைவரும் பயன்படுத்தி அனைவரும் தமிழர் பண்பாடான அனைத்து விழுமியங்களையும் இங்கு கொண்டு வந்து எல்லோரும் அவர்களுடைய வாழ்வில் நடந்ததை பேசும்போது அது அருமையான ஆஹ், உடனடி பேச்சும் அருமையாக இருந்தது. ஆஹ், மதிப்பீடு நல் ஆஹ், ஒரே ஒரு பேச்சாளராக இருப்பதால் ஆஹ், அதனுடைய மதிப்பீட்டையும் ஜேபி அவர்கள் அருமையாக சொன்னாங்க. இப்போது வெற்றி கோப்பை அறிவிப்பாளர் ஆஹ், அனிதா அவர்களை வெற்றி கோப்பை அறிவிக்க அழைக்கிறேன்.
சொல்வேந்தர் அவைக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைய உடனடி பேச்சின் வெற் வெற்றியாளராக ஒருமனதாக அனைவரும் சேர்ந்து ஜேபி அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதற்கு கரகோஷமாக ஜேபி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆஹ், வேறு பணிகளுக்கு இன்று யாரும் வாக்களிக்க விரும்புகிறீர்களா? அதாவது நெறியாளர், இலக்கண ஆசான், உபரிச்சொல் கணக்கீட்டாளர், குரல், ஆம், உடனடி பேச்சின் நெறியாள்கை, வெற்றிக்கோப்பை அறிவிப்பாளர், நேர கணக்கீட்டாளர், இவர்களுக்கும் நீங்கள் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து நீங்கள் வாக்கு கொடுக்க விரும்புகிறீர்கள் என்றால் எனக்கு தனிச்செய்தியில் அனுப்பலாம். நான் அவர்களையும் இன்று வெற்றி கோப்பைக்கு அறிவிக்கிறேன். இன்னும் இரு வாக்குகளுக்கு காத்து கொண்டிருக்கிறேன்.
சொல்வேந்தர் மன்றத்திற்கு என்னுடைய வணக்கங்கள். இன்றைய மற்ற பணிகளை செய்ததில் வித்யாலட்சுமி அவர்களையும் மகேந்திரன் அவர்களையும் அஹ், ச- சமவிகித வாக்குகளில் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர் அந்த சொல்வேந்தர்களுக்கும் என்னுடைய வா- வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. நன்றி அனிதா அவர்களே. மீண்டும் மேடையை நெறியாளர் அவர்களிடம் ஒப்படைக்கிறேன்.
நன்றி பொது மதிப்பீட்டாளர் அவர்களே. இன்று கூட்டம் மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது என்பது போல் தயாரிக்கப்பட்ட பேச்சாக இருந்தாலும் உடனடி பேச்சு தலைப்பாக இருந்தாலும் அனைத்துமே மிக சிறப்பாக இருந்தது. அவரவர்கள் தங்களுடைய பணியை முடிந்தவரை அந்த தரத்தை உயர்த்தி நம்முடைய மன்றத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். வரும் கூட்டங்களில் மேலும் நம்முடைய உறுப்பினர்கள் வருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு இன்றைய கூட்டத்தை தலைவர் அவர்களிடம் மேடையை ஒப்படைக்கிறேன்.
நன்றி வித்யாலட்சுமி அவர்களே. ஆஹ் இன்றைய கூட்டத்தை இத்துடன் ஒத்திவைக்கிறேன். நன்றி.
வெற்றி பதிவை நிறுத்திடுறேன்.